கரூர் சம்பவம் வந்து விஜய கூட்டணியா வச்சு அவர் வந்து தந்திர சிந்து பண்ணலாம்னு நினைக்கிறாரு அதை வச்சு மேல வரலாம்னு அவர் பாக்குறாரு இல்ல இவ்ளோ பெரிய கட்சியை வந்து அவங்களை கூப்பிடுறாங்க அசிங்கமா இல்ல எடப்பாடிக்கு ஜெயலலிதா இருக்கும் போது அவங்க எவ்வளவு பெரிய ஆளு அம்மா காலையிலே உழந்து வந்தவர் எதுக்கு நீங்க நீங்க போய் போய் விஜய் கட்சிக்காரங்க அவனுக்கு ஒரு கட்சி அது பொதுவாவே வந்து சின்ன சின்ன கட்சிகளை தேடி பெரிய கட்சி போகாது இவர் வந்து எல்லாரையும் சின்ன சின்ன கட்சிகளை வாலண்டியா தேடி போறாரு அதுவும் வந்து ஒரு பெரிய தப்பு இப்ப கரூர் எஸ்டி அந்த இது நடந்திருக்கு அதுக்கப்புறம் போயிட்டு விஜய் கூட்டணி வச்சுக்கிற மாதிரி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறதா அவர் சொல்றாரு விஜயை இவர பெருசா கன்சிடர் பண்ணாத பட்சத்துல இவர் வாலண்டியா போறது வந்து ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம் தான் எடப்பாடி சொல்றாரு கொடியாச்சு நாங்க பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளையார் சொல்லி எப்படி எடுத்துக்க முடியும் விஜய் காட்டினாரா அவர் வாயில இருந்து வந்ததா இல்ல விஜய்க்கே ஒரு நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்க நாற்பத்தோரு பேர் மக்களோட இதுக்கே அவருக்கு வழி காட்டல இவருக்கு வந்து அதிமுக வந்து அவர் வழி காட்டிடுவாரா விஜய கொடியை பார்த்துட்டு பிள்ளையார் சொல்லி போட்டாரா காட்டுனாங்க பாத்தீங்களா அஇஅதிமுக சட்டை போட்டு பொடி காட்டினேன் உண்மையான தொண்டன் எவனுமே அவனுக்கு கிடையாதா